ஸ்ரீ பாரதி யின் மன்னிப்பாயா ஆருயிரே. அத்தியாயம் 31. என்னருகில் நீ இருந்தால். வாசலில் ஆட்டோக்களின் சத்தம் கேட்க பாலன் அவசரமாக எழுந்தான். பாட்டி, அவங்கெல்லாம் வந்தாச்சு போல இருக்கு, நான் இதோ வரேன் என்று சொல்லியவன் வாசலை நோக்கி ஓடினான். சுபலதாவும் தயானந்தும் ஒரு ஆட்டோவில் இருந்து இறங்கினார்கள். பின்வந்த ஆட்டோவில் இருந்து கவிதாவும் பார்த்தசாரதியும் இறங்கினார்கள். கவிதாவுக்கு ஒரே பதற்றமாக இருந்தது. சுபலதாவை நோக்கி ஓடிவர ஆரம்பித்தாள். அவள் வருவதற்கு முன்பாகவே பாலன் இரண்டே எட்டில் சுபலதாவை அடைந்தான். அடைந்தவன் சுபலதாவின் கைகளை பற்றி கொண்டு சுபா என்று சொன்னவனின் கண்கள் பளபளக்க அப்படியே ஒரு நொடியில் சுபலதாவை இருக்க அணைத்து கொண்டான். சுபாவும் அவனின் தோளில் சாய்ந்து கொண்டாள். அந்த அணைப்பு அவளுக்கு மிகவும் இதமாக இருந்தது. இத்தனை நேரம் ஏதோ ஒரு அக்னிகுண்டத்தில் உட்கார்ந்திருந்தவள் போல் இருந்தது சுபாவுக்கு. பாலனின் அந்த அணைப்பு அவளுக்கு மிகவும் தெம்பாக இருந்தது. பாலன், நான் நல்லா இருக்கேன் என்று சுபலதா முணுமுணுத்தாள். பாதி நாள்ல இப்படி வாடிட்டியே சுபா, பிடுங்கி போட்ட தாமரை கொடி மாதிரி இப்படியா வாடி போவ நீ? என்னால உன்னை இப்படி பார்க்கவே முடியலடி என்று பாலனும் அவளை அணைத்தபடியே முணுமுணுத்தான். இதை பார்த்து கொண்டிருந்த தயானந்துக்கு கோபம் ஏறிக்கொண்டே போனது. அவன் உச்சத்தை அடைந்தான். ச்சே, கொஞ்சம் கூட மானமே இல்லை, இப்படியா நட்ட நடு ரோட்டுல அணைச்சு கொண்டு நிற்பாங்க வெக்கங்கெட்டதுகள் என்று மனதில் நினைத்தவன், சுபா, இதுக்கெல்லாம் நீ எனக்கு பதில் சொல்லியே ஆகணும். நீ ஒவ்வொரு தடவையும் பாலனை பார்க்கும்போது பாலன் பாலன்னு அவன்கிட்ட உருகிட்டே போயிட்டுருக்க. அதே மாதிரி பாலனும் உன்னையே சுத்தி சுத்தி வரான். நான் இருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியல, அதே நேரத்துல பாலனுக்கும் என்னை பார்த்தாலே அலட்சியமாகத்தான் இருக்கு. இருக்கட்டும், இந்த சந்தர்ப்பம் முடியட்டும், இதுக்காகத்தான் நானும் காத்து கொண்டு இருக்கேன். இருக்கட்டும், நல்லபடியா வந்த வேலை முடியட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு, நீ என்கிட்டேந்து தப்பிக்கவே முடியாதடி என்று மனதுக்குள் கருவிக்கொண்டே இருந்தான் தயானந்தும். ஒரு வினாடியில் நடந்த இந்த அணைப்பும் விலகலும் அங்கே இருந்தவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே தோன்றவில்லை தயானந்தை தவிர. கவிதை, நீ சுபாவை கூட்டிட்டு உள்ள போமா என்று சொன்னவன் கண்களை துடைத்து கொண்டே, வாங்க சார், நாம போகலாம் என்று சொன்னான். தயானந்தும் சுபாவை பின்தொடர நினைத்த பொழுது, சார் அந்த பக்கம் இல்லை, நாம இந்த பக்கம் போகணும் என்று எதிரே கை காட்டிய பாலன் தயானந்தையும் பார்த்தசாரதியும் அழைத்து கொண்டு தனது வீட்டுக்குள் நுழைந்தான்.
பார்த்தசாரதி பாலனை பின்தொடர்ந்து போனான். தயானந்த் பார்த்தசாரதியை பின்தொடர்ந்தான். கடைசியாக வந்த தயானந்த் ஒரு வினாடி யோசித்து நின்றுவிட்டு அந்த பக்கம் சென்று கொண்டிருந்த சுபலதாவை திரும்பி பார்த்தான். சுபலதா திரும்பி பார்ப்பாளா என்று எண்ணம் போல. ஆனால் சுபலதா கொஞ்சம் கூட லட்சியமே செய்யாமல் கவிதாவின் கைகளை பிடித்து கொண்டு முன்னே சென்று கொண்டிருந்தார். இதுவும் அவனுக்கு அவமானமாகவே தோன்றியது. உள்ளே சென்ற தயானந்துக்கும் பார்த்தசாரதிக்கும் இருக்க பாயை விரித்தான். சார், கொஞ்சம் உட்காந்துக்கோங்க, இதுதான் என் வீடு. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய சௌகரியம்லாம் இங்கே இருக்காது. ஆனால் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு சௌகரியம் இருக்கும். நீங்கள் அசதியாக இருப்பீங்க, நான் இப்போ வந்துடுறேன் என்று சொன்னவன் சுபாவின் வீட்டை நோக்கி ஓடினான். ஓ, துரைக்கு ஒரு நிமிஷம் கூட அவளை பார்க்காம இருக்க முடியாது போல என்று முணுமுணுத்தான் தயானந்தும். பார்த்தசாரதி எதுக்கும் பதில் சொல்லாமல் அமர்ந்திருந்தான். என்ன பார்த்தா, உனக்கு உன்னோட புது நண்பன் தான் இப்போ ரொம்ப கண்ணுல படுறான் போல, நான் எப்படி இருக்கேன் என்ன ஏதெல்லாம் உனக்கு தோணலை போல என்று பார்த்தசாரதியிடம் திரும்பினான் தயானந்த் கோபமாக. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை தயா, நீ சுபா கூட வந்த, என் கூட வரல. இப்போ நீ திருப்பி என்னையே சாடினா நான் என்ன செய்ய முடியும் சொல்லு என்று பார்த்தசாரதி சொல்லவும், ஆமா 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 ஆமா, நீங்க செய்யறதெல்லாம் சரி, நான் செய்யறது தான் தப்பு என்று திரும்பவும் தயானந்த் ஆரம்பித்தான். பார்த்தசாரதிக்கு நாம் அமைதியாக இருப்பதே மேல் என்று தோன்றிவிட, சரி தயா, இப்ப அடுத்தது நாம என்ன செய்யலாம் சொல்லு என்றான். அதுதான் நீங்க எல்லாரும் பேசி கூடி ஒரு முடிவெடுக்கணும்ட்டு தானே வந்திருக்கீங்க, அந்த முடிவு என்னன்னு சொல்லுங்க, அப்புறம் நான் என் முடிவை சொல்றேன். சரி, ஆனந்தமா அப்படியே செஞ்சிட்டா போச்சு என்று சொன்னவன் எழுந்து அந்த வீட்டை சுற்றி வர ஆரம்பித்தான். தயானந்துக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. பார்த்தசாரதி என்னை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அவன் இந்த வீட்டில் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டு போகிறானே என்று தோன்றியதும் உடனே, என்ன பார்த்தா, இங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் விட்டு விட்டு வர மனம் வராது போல இருக்கே நீ நடந்து கொள்வதை பார்த்தா என்று சொன்னான். உண்மைதான், விட்டாய் இந்த மாதிரி கிராமத்துல அமைதியாக இருக்கலாம்னு தோணுறது தயா. ஆனா முடியாதே, நமக்குன்னு ஒரு பிரவர்த்தி இருக்கே, அதை பார்த்து தானே ஆகணும் என்று சொன்னவன் தயானந்தினின் அடுத்த வார்த்தைக்காக காத்து கொண்டு இருக்காமல் அவன் முன்னே சென்று கொண்டு இருந்தான். தயானந்தம் எழுந்து அந்த வீட்டை சுற்றி பார்க்கலாம். மிகவும் சின்ன வீடு, அடக்கமாக இருந்தது.
பின்னால் கதவை திறந்து கொண்டு போக அருமையான கணத்தடி. கணத்தடிக்கு பின்பு இருந்த வெட்டவெளியில் ஒரு பெரிய மரமும் இருந்தது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது தயானந்துக்கு ஆச்சரியமாக இருந்தது. என் அருகில் இருந்த பார்த்தசாரதியிடம் திரும்பி, என்ன பார்த்தா, இந்த இடத்துல நீ இருக்கிறதுக்கா நீ விரும்புற? நீ பிறந்து வளர்ந்தது எல்லாமே எவ்வளோ பெரிய இடங்கிறத கொஞ்சமாவது நீ நினைச்சு பார்க்கணும் என்று கிண்டல் அடித்தான். வாஸ்தவந்தான் தயா, நீ சொல்றதெல்லாம். பிறந்து வளர்ந்தது எல்லாமே பெரிய இடத்தினாலும் வளர்ந்த விதம் வேலைக்காரன் தானேனா, அதனால அப்படித்தான் இருக்கும் எனக்கு. எந்த இடத்துல அன்பும் பாசமும் என்ன நோக்கி வருதோ அந்த இடம் எனக்கு சொர்க்கந்தான் தயா என்று சொன்னவன் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் கிணற்றடியில் இருந்து உள்ளே வர ஆரம்பிச்சான். ஓ, நேத்திக்கு நான் உன்னை வேலைக்காரன்ட்டு சொன்னது என்னை குத்தி காட்டுறியா என்று தயானந்த் கேட்கவும், சச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கே என்னை பத்தி தெரியுமே, என்னமோ நீதான் புதுசா முதல் தடவை சொல்ற மாதிரி பேசுறையே, அதுதான் கருணாகரன் தான் விழுந்தடிச்சா என்ன வேலைக்காரனாயே வேலைக்காரனாயே தானே சொல்லுறான், கருணா மத்திரமா அவன் குடும்பமும் அப்படிதான் என்ன நடத்துறது. இங்கேயும் இப்போ நீ நிறைய மாறிட்டே வர, நீயும் பல நேரத்துல அப்படி சொல்லிட்டு நான் வேணும்ட்டு சொல்லல, வெந்தயம் போட்டு சொல்லலன்ட்டு சொல்லி சமாளிக்கிற. பரவாயில்ல தயா, நான் இங்கிருந்து உங்க வீட்டிலேருந்து போகாம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அந்த காரணத்தினால நானும் அமைதியா போகிறேன், அவ்வளவுதான். ஆனா என்னைக்குமே நான் என்னோட தராதரத்தை நினைச்சு கொண்டு அப்படியே வாழறவன் தான். அதை மீறி எந்த ஒரு செய்கையும் செய்யறது கிடையாது. எல்லாத்துக்கும் மேல என்னோட பாஸ் எனக்காக சிலது செஞ்சிட்டு இருக்காங்க. அவர் கொடுக்கிற ஊக்கமும் அவர் கொடுக்கிற தைரியமும் என்னை எப்பொழுதுமே இயக்கிக்கிட்டே இருக்கு. அவருக்கு நான் எந்த விதமான மன கஷ்டமும் கொடுக்க தயாராக இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால யார் என்ன சொன்னாலும் நான் அதை கண்டுக்கிறதே இல்லை என்று சொன்னவன் மேற்கொண்டு இதை பற்றி பேச பிடிக்கவில்லை என்பதை தனது செய்கையில் காட்டிவிட்டு, தயா ப்ளீஸ் இதை இதோட நிறுத்திப்போம், இதுக்கு மேலே இதை பற்றி நாம் பேசாமல் இருக்கிறது தான் இப்போதைக்கு நல்லதுன்ட்டு எனக்கு தோணுறது. இல்லை இதுக்கு மேலே நீ பேசித்தான் ஆக போறேன்னா என்ன தப்பா எடுத்துக்காத, நீ பேசுகிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், அவ்வளவுதான், அப்புறம் உன் இஷ்டம் என்று சொன்னவன் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். அப்பொழுது பாலன் தனது கையில் ஒரு கூடையுடன் வருவதை பார்த்த பார்த்தசாரதி பாலனை நோக்கி ஓடினான். பாலன், என்ன கொண்டு வரீங்க என்று கேட்டான். அது ஒன்றும் இல்லை பார்த்தா சார், இதில் கொஞ்சம் டிஃபனும் காஃபியும் இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் டிஃபனும் காஃபியும் சாப்பிட்றீங்களா உட்காடுறீங்களா என்று கேட்டான். அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எனக்கு குளிக்கணும், குளிச்சா தான் என்னால் முடியும். ராத்திரி ஒழுங்கான தூக்கம் இல்லை, உடம்பெல்லாம் அசதியாக இருக்கு. எனக்கு ஒரு துண்டும் உன்னோட வேட்டி ஏதாவது ஒன்று கொடுத்தேன்னா, நான் வேட்டியோ லுங்கியோ ஏதாவது கொடுத்தேன்னா எனக்கு அதுவே போதும்பா, முதல்ல ஒரு குளியல் போட்டுட்டு வரேன் என்று பார்த்தசாரதி இயல்பு நிலைக்கு திரும்பினான். சார் என்ன அப்படி சொல்லிட்டீங்க, வாங்க புது வேட்டியே இருக்கு உங்களுக்கு தரேன் என்று சொன்னவன், ஒரு நிமிஷம் ஹீட்டர் போட்டுடுறேன், வெந்நீரில் குளிங்க, கொஞ்சம் இதமாக இருக்கும் என்று சொன்னான். இல்லை இல்லை, எனக்கு வெந்நீரெல்லாம் வேணாம்ப்பா, பின்னாடி கணத்தடியை பார்த்தேன், கணத்தடி தண்ணி தான் எனக்கு இப்போ சொர்க்கம் என்று சொன்னவன், எங்க துண்டகுடு என்று ஆரம்பித்தான். பார்த்தசாரதியை அழைத்து கொண்டு பாலனும் சிரித்து கொண்டே, வாங்க சார் இப்படி போகலாம் என்று 2 எட்டு எடுத்தவன், தயா சார் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் உங்களை மறக்கலை, நீங்க உங்க வசதி எப்படி, புது வேட்டி புது துண்டு எல்லாம் இருக்கேன், நீங்களும் குளிக்கிறதா இருந்தா உங்களுக்கும் நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்கறேன் என்று தயங்கியபடியே சொன்னான். எனக்கு ஹீட்டர் வேணும் என்று சொன்னான் தயானந்தும் ஒற்றை வரியில். சரி சார், இதோ இப்பவே ஏற்பாடு செய்கிறேன் என்று சொன்னவன் அங்கே மேற்கொண்டு நடக்க வேண்டியதை கவனிக்கலானான். மூவரும் குளித்து உடை மாற்றிக்கொண்டு காலை சிற்றுண்டியை உண்ண அமர்ந்தார்கள். அவர்கள் அத்தனை நேரம் ஆகியும் சுபலதாவும் கவிதாவும் வந்து சேரவில்லை. மணியை பார்த்தான் பாலன். மணி 9 ஆகுது, இன்னும் இதுக சீவி முடிச்சு சிங்காரிச்சு வரல பாருங்க. நாமெல்லாம் என்னடான்னா டிஃபனையும் முடிச்சிட்டு காஃபியும் குடிச்சிட்டு ரெடி ஆயாச்சு, இன்னும் இவங்க 2 பேரும் வரல. நான் போய் அவங்க 2 பேரையும் கூட்டிட்டு வரேனே என்று கிளம்பும் போதே வடிவாம்பாளும் கலைச்செல்வியும் உள்ளே நுழைந்தார்கள். என்ன பார்த்தா தம்பி எப்படி இருக்கீங்க என்று பார்த்தசாரதியை பார்த்து கேட்டாள் கலைச்செல்வி. வடிவாம்பாள் தயானந்திடம் வந்து, தயா தம்பி எப்படிப்பா இருக்கு உனக்கு, இப்போ பரவாயில்லையா என்று கூர்மையான கண்களை அவன் கண்களோடு கலந்து விட்டு கொண்டே கேட்டான். பரவாயில்லைங்க என்று சொன்னான் தயானந்தம். எனக்கு உங்களை பார்த்தா எங்கேயோ பார்த்த நினைவாவே இருக்கு, ஆனா எங்கன்னு தான் புடிப்படல என்று சிரித்தவள், இங்க வசதியெல்லாம் குறைவாதான் இருக்கும், ஆனாலும் பரவாயில்லையா என்று கேட்டாள் வடிவாம்பாள் தயானந்திடம் விடாமல். பரவாயில்லை, எல்லாம் நல்லா தான் இருக்கு, இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் என்று சொன்னான் தயானந்தம். அதுவும் சரிதான், அட்ஜஸ்ட் பண்ணணும்னு ஆரம்பிச்சானாக்க எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிரும், அப்படிதானே கலை என்று கலைச்செல்வியை பார்த்து ஒரு அர்த்த புன்னகை புரிந்தாள் வடிவாம்பாளும். சரிதான், பாட்டி எதுக்கோ பொடி போட ஆரம்பிச்சாச்சு என்று நினைத்து கொண்ட பாலன் அமைதியாக வடிவாம்பாளை பேச விட்டான். வடிவாம்பாளை பேச ஆரம்பித்தான். என்னப்பா பார்த்தா, அப்புறம் வாங்க நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கலாம். இந்த கலைச்செல்வி கிட்டக்க எத்தனை தடவை சொன்னாலும் அவ கேட்கவே மாட்டா ஒரு விஷயத்த. என்னோட வெத்தலை பொட்டிய கொண்டா கொண்டான்ட்டு சொன்னேனே, ஏ கலை, என் வெத்தலை பொட்டியை எடுத்துட்டு வந்தியா என்று கேட்டால் சிரித்து கொண்டே. அட மறந்தே போனேன்ல என்று சொன்னவள், சரி நீ போய் என்று சொல்லும்போது, வேண்டாம் வேண்டாம் நீ போ வேண்டாம், ஏ பாலன் நீ போய் அப்படியே வெத்தலை பொட்டியை எடுத்துட்டு நம்ம சுபாவையும் கவியையும் நான் கூட்டினேன்னு கூட்டிக்கிட்டு வாப்பா நீ போ என்று பாலனை அனுப்பி வைத்தான். பாலன் அந்த பக்கம் சென்றவுடன் வடிவாம்பாள் தயானந்தை பார்த்து, ஆட உங்க கையிலையும் அடிபட்டிருக்கு, அங்க என்னடானா சுபாவுக்கும் இடது கையில அடி, இங்க உங்களுக்கும் இடது கையில அடி, ஏங்க நீங்களும் கீழே விழுந்துட்டீங்களா, உங்களையும் தூக்கி விட வேண்டியதாயிருத்தா என்று கேட்டான் அப்பாவியாக வடிவாம்பாளும். பார்த்தசாரதிக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஆமாம் பாட்டி, தயாவும் கீழே விழுந்துட்டான், பாவம் பயங்கர காய்ச்சல், மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான், எக்கு தப்பா விழுந்து அதுல அடிபட்டுருச்சு, அதுதான் கட்டு போட்டிருக்கு என்று சமாளித்தான் பார்த்தசாரதியும். அதுவும் சரிதான், என்னமோ போ, வந்ததுல யார் கண் பட்டுச்சோ என்ன கண் பட்டுச்சோ தெரியல, இருந்தாலும் எல்லாரையும் வச்சு ஒரு சுத்தி போற்று வடிவு என்று சொன்னால் கலைச்செல்வியும். ஆட்டுண்டிம்மா, நாம கட்டாயம் சுத்தி போட்டுருவோம். அப்புறம் காலையில பாலனோட பேசிட்டு இருந்தோம்ல, அதை பத்தி தம்பிகள் கிட்டக்க நம்ம இப்பவே பேச ஆரம்பிச்சிடலாம் என்று வடிவாம்பாளே பேச்சை துவங்கினான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை தயானந்தும். பேச ஆரம்பிப்பவன் பாலனாக இருப்பான் என்று நினைத்தால் இங்கு வடிவாம்பாள் பேசுகிறாளே என்று எண்ணிக்கொண்டான். இதோ பாருங்க தம்பி, பாலன் வந்து காலையிலேயே சொன்னான் அங்க இருக்கிற நிலைமைய. ஏதோ 15 ரூம் போட்டான், அதுல 10 ரூமுக்கு மேல கொடுக்க மாட்டேங்கிறாங்களாமே, அதுவும் அப்படி இப்படின்னு யோசிச்சு இந்த 10 கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லறான். எப்படி இருந்தாலும் சமாளிக்கணும். இதுக்கு நாங்க வீட்டு பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். எங்களுக்கு இதுல எந்த விதமான ஆட்சேபமும் இல்லை. அத்தோட யுவா மேடமும் சேர்ந்து எங்களோட இதை ஒத்து போறாங்கங்கிற பொழுது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாவே இருக்கு என்று பேச ஆரம்பித்தாள் வடிவாம்பாள். யுவா மேடம் இவர்களிடம் என்ன பேசினார்கள் என்பதை அறிந்து கொள்ள ஆவலாக இருந்த பார்த்தசாரதி, யுவா மேடம் அப்படி என்ன பாட்டி சொன்னாங்க என்று கேட்டான். அதுவா, அதாவது பாலன் தன்னோட நிலைமையை எடுத்து சொல்லி கூட 4 ரூம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் பொழுது யுவா மேடம் அந்த பக்கமாக வந்திருக்காங்க. அவங்க பாலன் பேசுறதையெல்லாம் கேட்டுட்டு பாலனை கூப்பிட்டு, மிஸ்டர் பாலன், தப்பாக நினைக்காதீங்க. எனக்காகத்தான் நீங்க எல்லாருமே இவ்வளவு தூரம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. நான் மற்றவங்களையெல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி மாறுன்ட்டெல்லாம் சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு எல்லா விதமான சௌகரியமும் செய்து கொடுக்க வேண்டியது என்னோட கடமையும் கூட. அதனால நான், என்னோட கணவர் அக்கினோ, அப்புறம் எங்க பிள்ளைங்க, நாங்க எல்லாருமே குடும்பத்தோட தப்பா எடுத்துக்கலைன்னா உங்க வீட்டுக்கு வந்துடுறோமே. உங்க வீட்டுக்கு வர்றதுனால எங்களோட 3 ரூம் கம்மியாகும். இது உங்களுக்கும் கொஞ்சம் சௌரியமா இருக்கும்னு நினைக்கிறோம் என்று அகினோவையும் அருகில் வைத்துக்கொண்டு யுவா பேசலானாள். பாலனுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம். ஆனால் தனது வீட்டின் நிலைமையை அறிந்து, யுவா மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி எங்க வீடு ரொம்ப பெருசா இருக்காது, ஒரு சின்ன வீடு மேடம். உங்களுக்கு அது சௌகரியப்படுமா? நீங்க வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கீங்க, அதுவும் ரொம்ப பெரிய பணக்காரங்க, ரொம்பவே சௌகரியமாக வளர்ந்தவங்க. உங்களால இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமா? அதுதான் எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்கு என்று தயங்கி தயங்கி பேசலானா. அச்சோ, நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க பாலன். நானும் ஒரு ரொம்ப ஏழ்மைப்பட்ட வீட்டில் பிறந்து வளர்ந்தவ தான். இன்னும் சொல்ல போனா என்னோட கதையெல்லாம் கேட்ட உங்களுக்கு தெரியுமே எதை மாதிரி நான் வளர்ந்துருக்கேன் அப்படின்னு. அதனால நான் கட்டாயம் அட்ஜஸ்ட் பண்ணுவேன். என் பசங்களையும் நான் அப்படியே தான் வளர்த்துருக்கேன். இதனால எங்களுக்கு எந்த விதமான சௌகரிய குறைவும் கிடையாது. இப்போ எங்களோட ரூம், என்னோட பசங்களுக்காக நீங்க ஏற்பாடு பண்ணக்கூடிய 3 ரூம் நாங்க தைரியமாக விட்டு கொடுக்க தயாராக இருக்கோம் என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுது யுவாவின் நண்பர்களும் அங்கே கூடினார்கள். யுவா, எங்களுக்காக நீ ஜப்பான்ல எவ்வளோ தூரம் பண்ணிட்டு இருக்க, உனக்காக நாங்க நிறைய பண்ண கடமைப்பட்டிருக்கோமா, நாங்களும் வேணா யாராவது உங்க கூட வரோமே, இன்னும் 3-4 லேடிஸ் உங்க கூட சேர்ந்தான்னா நல்லது தானே என்று கேட்கலாம் என்று பேச ஆரம்பித்தார்கள். அங்கே அப்படி இப்படி என்று கூடி பேசும் பொழுது ஒரு மாதிரி ஒரு முடிவு எட்டப்பட்டது. அது என்னவென்றால், அந்த ஹோட்டல் நிர்வாகமும் மூன்று படுக்கைகள் கொண்ட பெரிய அறையும் அதேபோல் கூட துணையாக ஒரு பெட்டும் எக்ஸ்ட்ரா பெட்டும் கொடுக்க முன்வந்தார்கள். இதனால் 15 ரூமாக இருப்பது இந்த 3 ரூம்கள் குறைத்த போக ஒரு 9 ரூமுக்குள் எல்லாமே அடங்கிவிட மாதிரி படுக்கைகள் கொண்ட பெரிய ரூமும் அதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு பெட்டும் போட முன்வந்தார்கள். அதே மாதிரி 2-3 டபுள் ரூம்களையும் எக்ஸ்ட்ராவாக ஒரு பெட் போட முன்வந்தார்கள். இதனால் மேக்சிமம் 9 ரூம்கள் அந்த நிர்வாகம் கொடுக்க முன்வந்தது. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது சில பேர் வெளியே வந்தே ஆக வேண்டும் என்ற நிலைமைதான் உண்மையில் இருந்தது என்பதை அங்கு இருப்பவர்களிடம் பாலன் விளக்கி இருந்தான். இதை அப்படியே தனது அருமையான பேச்சின் மூலம் வடிவாம்பாளும் பார்த்தசாரதிக்கும் தயானந்துக்கும் எடுத்து கூறிவிட்டு, நிலைமை இப்படி இருக்கு, பொம்பளைல் நாங்கள் எல்லா விஷயத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ண தயாராக இருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த 8-9 ரூம்குள்ள உங்களால் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமா தம்பி? ஏன் கேட்குறேன்னா, இங்கே நாம் எல்லாரும் ஒத்துமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த 2 நாள் வேலையை முடிக்கலான்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்களும் ஏதோ ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் கிளம்பியே ஆகணுமாம் இல்லை, அதுவும் பாலன் சொன்னா அவன் சொல்றதும் சரிதான். நமக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சு, சனி இன்னும் அவங்க எல்லாரும் வந்து சேரணும், எப்போ ஜப்பான்லேருந்து வாராங்களோ தெரியல. அவங்க வந்ததும் இது எல்லாத்தையும் முடிச்சிட்டு நீங்க கிளம்புறதுக்கு எத்தனை நேரம் இருக்கும்னு தெரியல. அப்படி இப்படி கூட்டி கழிச்சு சுத்தி அடக்கிறதெல்லாம் போனா சாப்பிட்டுட்டு தூங்குற நேரம் மாத்திரம்தானே. இது உங்களுக்கு தோதுபடுமா? இல்லை பெரிய இடம்தான் வேணும்னா அதுக்கு அலையறதுக்கு கொஞ்சம் நேரமாகுமே, என்ன சொல்லான்ட்டு நீங்க நினைக்கிறீங்க என்று கேட்கும் பொழுதே பார்த்தசாரதியின் மனம் உற்சாகம் அடைந்தது. ச்ச, இவங்களோட இருக்கிறதுக்கு பதிலா இந்த 2 நாள்ல நாம இங்க இந்த வீட்டுல இந்த பாட்டிமார்களோட இருந்தா நல்லா இருக்கும் போல இருக்கு என்பதை மனதில் நினைத்தவன் உடனேவே அதை சொல்ல துடித்த பொழுது பாலன் சுபலதா மற்றும் கவிதாவுடன் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். அவனை கண்டவுடன் பார்த்தசாரதி, வாங்க பாலன், உங்க பாட்டி உங்க வேலையை சட்டுன்னு முடிச்சிட்டாங்க என்று சொல்லி சிரித்தான். ஓ பாட்டி, நான் வரத்துக்கு முன்னாடியே நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்களா என்று பாலன் சொல்லவும், பின்ன என்னப்பா, நீ போனா போன இடத்துல உக்காந்து இருக்க, ஒருத்தன் போனா வரத்துக்கு இவ்வளவு நேரமா என்று வடிவாம்பாள் சொல்லவும் கலைச்செல்வி, அட வடிவு, நீ பாலனை கோச்சிக்கிட்டியாக்கும், நான் நம்பிட்டேன்டிம்மா என்று சொன்னான். அட கோவப்படுற நேரத்துல கோவப்பட்டுதானே ஆகணும், போனாமா வந்தாமான்ட்டு இல்லாம அது என்ன இத்தனை நேரம் கழிச்சு வருது, அதுதான் நேரத்தை வீணாக்காம நானே எல்லாத்தையும் சொல்லிட்டேன் என்று வடிவாம்பாள் சொல்லவும் பாலன் சிரித்தபடியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போனதும் நம்ம கருணாம்மா வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க, அவங்க கிளம்பும் போது அவங்க கூட கொஞ்சம் பேச வேண்டியது இருந்தது, அதுதான் கொஞ்சம் நேரமாயிட்டு. ஓ, கருணா வெளியில கிளம்பிட்டாளா, சரி அப்போ அவ போயிட்டு வரட்டும், அவ சொன்னதெல்லாம் நாம மனசுல வச்சுட்டு அது பிரகாரம் வேலையை செஞ்சிருவோம் என்று உற்சாகமாக சிரித்தாள் வடிவாம்பாளும். அப்பொழுது அவள் கன்னத்தில் இருந்த மச்சம் ஒரு போதையை ஊட்டியது அங்கே பார்த்து கொண்டிருந்த பார்த்தசாரதிக்கும் தயானந்துக்கும். அப்பொழுதுதான் தயானந்து கவனித்தான், வடிவாம்பாளுக்கும் சுபலதாவுக்கும் இதே மாதிரி ஒற்றுமை என்பதை. உடனேவே அவனின் பார்வை சுபலதாவிடம் தாவியது. சுபலதா இப்பொழுது அழகாக பின்னி தலையில் ஒரு மல்லிச்சரமும் வைத்துக்கொண்டு புன்னகையுடன் அங்கே அமர்ந்தாள். ஆனால் அவளின் கண்கள் மிகவும் சோர்வுடன் இருந்தது. பாலன் மேற்கொண்டு பேசலானான். தயா சார், நீங்க என்ன சொல்றீங்க? யுவா மேடமும் அவங்க குடும்பமும் இங்க தங்குறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. நான் எவ்வளவோ சொல்லியும் அவங்க ஒரே பிடிவாதமாக இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க கூட அவங்களோட சில தோழிகளும் வரத்துக்கு தயாராக இருக்காங்க. நாம இதுக்குள்ளேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா, இல்லை வேற ரூம்ஸ் பார்க்கணுன்னா என்ன நீங்கள் கொஞ்சம் இப்போ ரிலீவ் பண்ணினா தான் நான் 4 இடத்துக்கு ஏறி இறங்க முடியும் சார், ப்ளீஸ் என்று தயானந்திடம் கெஞ்சினான் பாலனும். பார்த்தசாரதி உடனேவே, பரவாயில்ல பாலன், இருக்கிறது இன்னும் 2 நாள் தானே, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்க தயாராக இருக்கேன், ஆனால் ஒரு மாற்றத்தோட என்று பார்த்தசாரதி சொன்னான். தயானந்த் பார்த்தசாரதியை பார்த்து, என்ன மாற்றம் பார்த்தா என்று கேட்டான். நம்மளை நம்பி வந்திருக்கிற கெஸ்ட்டு மற்றவங்க எல்லாருமே, இதில் யுவா மேடமும் அக்கினோ சாரும் நம்ம குடும்பத்தோட ஒன்றி இருக்கிறவங்க, அவங்க இதை மாதிரி இந்த இடத்துல வந்து தங்கறதுக்கு முன் வந்தது, அதுவும் அவங்களோட காரியத்துக்காக முன் வந்திருக்கிறதுங்கும் பொழுது அவங்கள அவங்க போக்கிலேயே விட்டுறலாம். ஆனா மற்றவங்களுக்கு அது சரிப்பட்டு வராது. அதனால நான் தங்கி இருக்கிற ரூமை நான் வெக்கேட் பண்ணிக்கிறேன், நான் இங்க அவங்களோட வரேன். எப்படி இருந்தாலும் பாலன் இங்கே தான் இருந்தாகணும், பாலன் இங்கிருந்து வந்துட்டு போயிட்டு இருக்கட்டும், பாலனோட ரூம்ல நீ இருந்துக்கோ தயா, அதனால ஒரு பெரிய ரூமும் நமக்கு கன்வீனியன்ட்டா ஆகும் இல்லை, அதை தான் சொல்றேன் என்று சொன்னான் பார்த்தசாரதியும். தயானந்த் உடனேவே, ஓ, அதாவது என்ன நீ கழட்டி விட்டுட்டு இங்க இவங்களோட ஐக்கியமாகலாம்னு நினைக்கிற, அப்படித்தானே பார்த்தா என்று சிரித்தபடியே மனமெல்லாம் வஞ்சனையுடன் பார்த்தசாரதியை பார்த்தான். பார்த்தசாரதிக்கு நன்றாக புரிந்துவிட்டது தயானந்தின் கோபம் உச்சத்தில் இருக்கிறது என்பதை. அப்படி சொல்லல பார் தயா, வேணா நீயும் இங்க வந்து தங்குறதா இருந்தா you are welcome. ஆனா இந்த 1.5 நாளுக்குள்ள நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும், எங்கெல்லாம் போக முடியும்? இங்கிருந்து அந்த கர்ப்பரட்சாம்பாள் கோவிலுக்கு நாம பார்க்கும் பொழுதே ஜேர்னி டைம் ஜாஸ்தி இருக்கு. இங்கேருந்து அங்க போகணும், இன்னும் அங்க என்னெல்லாம் சடங்குகள் இருக்குன்னு தெரியாது, அங்க முடிச்சுட்டு திருப்பி நாம வரணும், உடனேவே நம்ம வெக்கேட் பண்ணிட்டு காலி பண்ணிட்டு ஓடி போகணும் ஏர்போர்ட்டுக்கு. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது We can save the டைம்ங்கிறதுனால அப்படி சொன்னேன். உன்னோட சௌகரியம் எப்படியோ நீயும் அதையே சொல்லு என்று சொன்னதும் தயானந்த் பாலனிடம் திரும்பி, பாலன், வெக்கேட் அவர் ரூம். நானும் பார்த்தசாரதியும் இங்கே தான் தங்க போகிறோம். அண்ட் பார்த்தசாரதி சொல்றதுல ஒரு விஷயம் கரெக்டு, மற்றவங்களையும் நான் இங்கே கொண்டு வந்து விடுறதுக்கு விரும்பலை. அதுக்கு பதிலாக நானும் பார்த்தாவும் இங்கே இருக்கேன். மற்றவங்களை அங்கே பார்த்துக்கிட்டு நீ இரு. கருணாகரியின் எச்சரிக்கை பாலனுக்கு மண்டையில் நன்றாக உரைத்தது. கருணாகரி வேலைக்கு கிளம்பும் பொழுது பாலனிடம், பாலன் தம்பி, என் கூட கொஞ்சம் வெளியே வாங்களேன் என்று அழைத்து கொண்டு சென்றார். தம்பி, உன்னை நம்பிதான் நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். எக்காரணத்துக்கு கொண்டும் அங்கே தங்கி இருக்கிற ஆம்பளைங்க யாருமே இங்கே தங்கி இருக்கிற பெண்களோட வந்து பேசவோ இல்லை இங்கே நாங்கள் எப்படி இருக்கோன்னோ எட்டி கூட பார்க்கக்கூடாது. இது முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், என்ன ஆனாலும் சரி நீ இங்கே எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தே ஆகணும். முக்கியமாக சுபாவுக்கும் கவிதாவுக்கும் நீ இங்கே இருந்தா மட்டுமே யாரா இருந்தாலும் இங்கே வரத்துக்கு நான் சம்மதிப்பேன். இதில் நான் கொஞ்சமும் விட்டு கொடுக்க மாட்டேன். இது நீ புரிஞ்சிப்பேன்னு நினைக்கிறேன் என்று ஆணித்தரமாக சொல்லியிருந்தாள் கருணாகரியும். கருணாகரியின் வார்த்தைகள் அவன் காதில் ஒலித்தது. அதை எப்படியிருந்தும் தான் செயல்படுத்தியே தீருவேன் என்று கருணாகரிக்கு வாக்குறுதி கொடுத்து இருந்தான் பாலனும். நீங்க கவலையே படாதீங்க கருணாம்மா, எனக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஆம்பளை பசங்க எல்லாரையும் கொண்டு வந்து தங்குறோம். இதில் எத்தனை ஆம்பளை பேர் வருவாங்க, எத்தனை பொம்பளைகள் வருவாங்கன்னு நமக்கே தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை. என்னதானாலும் சரி, இங்கே தங்கி இருக்கிற ஆம்பளைங்க யாரும் அந்த பக்கம் நம்ம வீட்டுக்குள்ள வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. அங்கேருந்து நீங்கள் யாரும் இங்கே வராமல் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அதனால கவலையே படாமல் தைரியமாக போயிட்டு வாங்கம்மா என்று உறுதி கொடுத்த பின்புதான் கருணாகரி பாதி அரைகுறையான மனத்துடன் அவள் வேலைக்கு சென்றாள். கருணாகரியின் கருத்தை ஒட்டியே இருந்தது பார்வதியின் கருத்தும். பாலன், விளையாட்டுத்தனமா இருக்காத, நம்ம கிட்ட ரெண்டு பொம்பளை பசங்க இருக்காங்க. தவிரவும் கருணாகரியை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். அவ ஒரு முடிவு எடுத்தா எடுத்ததுதான், சொன்னா சொன்னதுதான். ஆனா அதுல 1000 அர்த்தம் இருக்கும். நாம கருணாகரிக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்க கூடாதப்பா. இதை மனசுல நீ எப்போதுமே வச்சுக்கணும் என்று சொன்னான். ஆகட்டும்மா, நீ கவலையே படாத நான் இருக்கேன், நீ தைரியமா கருணாமா கூட கிளம்பு என்று பார்வதியும் அனுப்பி வைத்து இருந்தான் பாலன். இதையெல்லாம் மனதில் அசை போட்டுக்கொண்டே தயானந்திடம், சாரி சார், நானும் இங்கே தான் இருக்க முடியும். ஏன்னா நான் தங்கியிருந்த ரூம் ஏற்கனவே ஆல்ரெடி இன்னொருத்தவங்களுக்கு புக்குடு. தவிர நான் இங்கே இருந்தால் தான் இங்கேருந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணி கிளம்புறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். நீங்கள் எப்படி உங்கள் சௌகரியம் பார்க்குறீங்களோ அதே மாதிரி எங்கள் வீட்டு சௌகரியமும் எங்கள் குடும்பத்தோட சௌகரியமும் பார்க்க வேண்டிய பொறுப்பில் நான் இருக்கேன். யாருக்காகவும் நான் அதை விட்டு கொடுக்க தயாராக இல்லை என்று பாலன் ஆணித்தரமாக பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த கவிதாவுக்கு துள்ளல் ஏற்பட்டது. அப்படி சொல்லு அண்ணா, நீ சொல்றதுதான் கரெக்டு. நீ இல்லாம இங்க மற்றவங்களெல்லாம் எப்படி நாங்க சமாளிக்க முடியவே முடியாது. இதுக்கு கருணாமா ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டாங்க என்று அவள் சொல்லவும் வடிவாம்பாள் கவிதாவின் கைகளை பிடித்து மெல்ல தட்டியபடி, அதெல்லாம் விடு, பெரியவங்க பேசும்போது குறுக்க நீ பேசாதன்னு எத்தனை தடவை சொல்ல, போ சுபா நீயும் கிளம்பு, நீங்க ரெண்டு பேரும் போய் சமையல் வேலையை பார்க்க போங்க, நாங்க இதோ வந்துக்கிட்டே இருக்கோம். அப்போ நீங்க எல்லாரும் இங்க தானே தங்க போறீங்க, ஒரு முடிவு எடுத்துட்டு சொல்லுங்க. இன்னைக்கு வேற எந்த வேலையும் இருந்ததுன்னா சொல்லு. மதியம் அத்தனை பேருக்கு சாப்பாடு ஹோட்டல்லையா இல்லை இங்கேயா, எல்லாத்தையும் பாலன் ஒரு முடிவு செய்துட்டு சொல்லு என்று சொல்லிக்கொண்டு வடிவாம்பாள் அந்த இடத்தில் இருந்து எழுந்து கொண்டாள். கவிதா முன்னே சிரித்துக்கொண்டு சுபாவிடன் செல்லுவதை ஆசையாக பார்த்து கொண்டு இருந்தான் பார்த்தசாரதியும். அவனின் மனதில் உள்ள வெறுமை ஏனோ அவனை விட்டு மெல்ல அகன்று செல்வது போல் இருந்தது. கவிதா செல்வதை பார்த்து கொண்டிருப்பது போலவே தயானந்தும் சுபலதா செல்வதை பார்த்து கொண்டிருந்தான். பார்த்தசாரதியும் தயானந்தின் அப்படி பார்த்து கொண்டிருப்பது தெரியாமல் கவிதா மெல்ல திரும்பி பார்த்தசாரதியை பார்த்து புன்னகைத்தாள். இந்த புன்னகை தற்செயலானதா அல்லது வேண்டுமென்றே செய்தாளா என்பது கவிதாவுக்கே தெரியவில்லை. ஆனால் அங்கே ஒரு மெல்லிய கவிதை உருவானது அங்கே ஆண்களின் மனதில். என் வெறுமையும் அகன்றதே உன்வரவால், உனக்கான பாதையில் நான் வர, எனக்காக உன் விழியில் தேங்கும் கண்ணீருக்கு விலையில்லையே என் கண்மணி.